புதுசு புதுசாக டிஷ்ஷு கண்டுபிடிக்கிறவங்களாம் ரொம்ப பெரிய திறமைசாலி. அதுலேயும் இந்த ஷேப்போடு செஞ்சு வைக்கிறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் பாராட்ட வார்த்தையே இல்லை. நான் இன்னைக்கு ஒரு மோமோஸை செஞ்சுட்டு காலையிலேருந்து ஒரு 4 மணி நேரம் அவ்வளோ ஒரு அழிச்சாட்டியம் பண்ணி கட்டினேன். நான் ஒன்றும் எல்லா விஷயத்துலையுமே பெர்ஃபெக்டாக இருப்பேன்னு சொல்லவே முடியாது. அதை ஏக்கல பக்கலன்னு செஞ்சாலுமே அதை எப்படியோ செஞ்சு முடிச்சிருவேன், அப்படியே போட்டுட்டு போயிடலாம் மாட்டேன். இந்த மோமோஸ்க்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்லாம் சூப்பராக வந்துருச்சு. அந்த மைதா மாவுக்கும் எனக்கும் என்ன பொருத்தமோ தெரியல, தண்ணியை அதிகமாக ஊற்றிடுறேன், மாவு போடுறேன், உப்பு போடுறேன், ஆக மொத்தத்தில் மாவை தோசையாக கரைச்சி ஊற்றிடலாம் போல இருக்கு. ஆனால் கடைசியில் ஏதோ ஒரு மாதிரி ஷேப்பை கொண்டு வந்துட்டு என் புருஷர் என்ன பல்ல வச்சு கடிச்சு வச்சேன்னாரு. ஆனால் அதை பார்க்கவுமே பல்லு மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் சரி வராதுன்னு கொல்லை பக்கம் போய் குத்த வச்சு உட்காந்து பொறுமையாக சுட்டிக்கிட்டு இருந்தான். ஆனால்
ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டோன்னா 2 நாள் வரைக்கும் பாத்ரூம் பக்கமே நம்ம போவேணாம். மைதா மாவு அப்படியே ஸ்டாப் ஆகி அரெஸ்ட் ஆகிடும். நம்ம வந்து முளை கட்டி வைப்போம்ல தானியங்கள்லாம், அது சூப்பராக முளை கட்டி வந்துருச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா பொல பொல பொலன்னு. இங்கே இருங்க, நல்லா வேர் பிடிச்சி வந்துருச்சு. இது ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது கூட தான் இதையும் ஆர்டர் போட்டேன். சூப்பராக இருக்குது. 2 கப்பு இதில் வருது. பகல் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நைட்டு நல்லா வடிகட்டிட்டு இதில் போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே தூக்கி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கீழேயும் இந்த பாருங்க, கீழே வேரே வந்துருச்சுல.
இதோட ஃபுல் வீடியோ போட்டு 7 மணி நேரம் ஆகுது. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. Okay friends, Tata.